ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் எங்கே போயிட்டுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி தாங்க. ரெண்டு நாளாக என் பொண்ணுக்கு உடம்பு முடியல. ஆனால் ஹாஸ்பிட்டல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு மருந்தெல்லாம் வாங்கி கொடுத்தாச்சுங்க. ஆனால் வீட்டில் இருக்கவங்க என்ன சொன்னாங்கன்னா, எங்கேயா குழந்த பயந்துருப்பா, அதனால் பள்ளிவாசலில் கூட்டிகிட்டு போய் ஓதி தாயத்து கட்டிட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால் கிளம்பி போயிட்டுருக்கோம். கள்ளக்குறிச்சி பஸ்ஸு வெளியே வர இடத்துல தாங்க இந்த ப பள்ளிவாசல் இருக்குது பாருங்கள். ஏற்கனவே லைனில் எல்லாம் நின்றுட்டு தான் இருக்கிறாங்க. காலைல அஞ்சு மணிக்கெல்லாம் வந்துடணுங்க, அஞ்சரைக்கெல்லாம். அப்போ தான் இங்கே வந்து நிறைய கூட்டம் இருக்கும். பிறந்த குழந்தைங்கள்லாம் கூட கூட்டிகிட்டு வருவாங்க. சின்ன சின்ன ரொம்ப குட்டி குட்டி குழந்தைங்களெல்லாம் அப்படி தூக்கிட்டு வந்துடுவாங்க. இது ஒரு நம்பிக்கை, அந்த மாதிரி தாயத்து கட்டினா கொஞ்சம் சீக்கிரம் சரியாயிரும்னு சொல்லிட்டு. அதனால தான் இன்றைக்கி வந்திருக்கோம். சரி, தாயத்து கட்டி முடிச்சுட்டு டீ குடிக்கலாம்னு சொல்லி போனேங்க. இங்கே தான் டீ குடிக்கலான்னு வந்தோம். ஆனால் இங்கே வந்து டீ இருக்காதுங்க, காஃபி மட்டும் தான் இருக்கும். காஃபி செம்மையாக இருக்கும். பாருங்கள், என் பொண்ணுக்கு தூக்கமே காலையில். ஏன்னா அஞ்சு மணிக்கே எழுப்பி தூக்கிட்டு வந்துச்சு. பெரிய பொண்ணு வீட்டில் தூங்கிட்டு இருக்காங்க, அவங்கள்ட்ட சொல்லிட்டு கூட வரல. இவங்க அப்பாவுக்கு தாங்க ரொம்ப கவலை, இந்த மாதிரி பொண்ணு வாந்தி எடுத்துகிட்டே இருக்கிறான்னு சொல்லிட்டு. எதுவுமே சாப்பிட முடியல, ரெண்டு நாளாக வாமிட் பண்ணிகிட்டே தான் இருந்தாங்க. ஜுரம் வேறு செம்மையாக இருந்துச்சு. நான் மருந்து குடிச்சு கொஞ்சம் நார்மலாக தான் இருக்கா இப்போதைக்கு. பாருங்க, ஐஸ்கிரீம் சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு போய் அங்கே போய் ஐஸ்கிரீம் நிற்கிறா. அதனால் அவங்க அப்பா ஐஸ்கிரீம் சாப்பிடக்கூடாதும்மா, இப்போ தான் கொஞ்சம் சரியாக இருக்குது, அதனால் நீ உனக்கு வேறு வாங்கி தரேன்னு சொல்லி பன்னு வாங்கி கொடுத்தாங்க. ரெண்டு நாளாக சாப்பிடாம இருந்து இன்றைக்கி தான் கொஞ்சம் சாப்பிட்றா. பாருங்கள், டீயில் தொட்டு சாப்பிட்றாங்க பாருங்கள். ஒரு நாள் ரெண்டு நாளில் தான் ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சாங்க. மூஞ்செல்லாம் ஒரு மாதிரி வாடினாப்புல ஆயிடுச்சு பிள்ளைக்கு. அப்படியே இன்னைக்கு கொஞ்சம் தேறி வந்துட்டா. டான்ஸ் ஆடுறா பாருங்கள். கொஞ்சம் நல்லா இருந்தால் இப்படி தான். பில்லை கொடுத்துட்டு உழவர் சந்தைக்கு வந்தோங்க. காலையிலே வந்தால் எல்லாமே ஃப்ரெஷ்ஷான காய்கறிகள்லாம் காட்டில் விளைவிச்சு நல்லா ஃப்ரெஷ்ஷானதாக இருக்குது, எடுத்துகிட்டு வந்து வச்சுருப்பாங்க இங்கே. சரி, அது வாங்கலான்ட்டு தான் இங்கே வந்தோம். கொஞ்சம் தேங்காய், வாழைப்பூ பொரியல் பண்ணலான்னு சொல்லிட்டு வாழைப்பூ கொஞ்சம் ஒரு ரெண்டு பூ வாங்கினேங்க. இஞ்சி கொஞ்சம் வாங்கினேன். தேங்காய் மூணு தேங்காய் ஐம்பது ரூபான்னாங்க. வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோங்க. நாங்கள் வரும்போது மணி அஞ்சரை, இப்போ வந்து மணி ஆறரைங்க. எப்படி வெயில் மேலே வந்துச்சு பாருங்கள். ஆறரைக்கே மேலே எவ்வளோ சூரியன் பாருங்கள் மேலே வந்துடுச்சு. செம்ம வெயிலுங்க. இந்த வெயிலில் குழந்தைங்கள எங்கேயும் வெளியே அலைய விடாதீங்க. தண்ணி குறைஞ்சனால தான் ஜுரம் வந்துச்சுன்னு சொன்னாங்க டாக்டர். பார்த்து பத்திரமா இருங்க. பாய்.